இனிய என் உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். ஸ்ரீமதியே ராமானுஜாய நமக. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா, பிறந்த நாள் அன்றாடம் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்ரீமன் நாராயணனுடைய அவதாரமாகிய இந்த நரசிம்ம அவதாரத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் தான் நரசிம்மனை அவதரித்தார் ஸ்ரீமன் நாராயணன். கடவுளுக்கு உள்ள பிறந்த நாளை தான் நட்சத்திரங்களாக நாம் கொண்டாடுகிறோம். நாமும் அதை பின்பற்ற வேண்டுதான் நமக்கு ரிஷிகள்லாம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். பொதுவாக பார்த்தோம்னா தமிழ் மாதங்கள் பன்னெண்டு. இந்த பன்னெண்டுலேயும் பன்னெண்டு விதமான சூரியன்கள் வர்றாங்க. சூரியனுக்கு பின்னாடி ஸ்ரீமன் நாராயணனும் வர்றார். சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா தாதா அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் வைகாசியில் பார்த்தோம்னா அயர்மா அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் ஆனி மாதம் பார்த்தோம்னா மித்திரன் அப்படிங்கிறவர் வர்றாரு. ஆடி மாதம் பார்த்தா வருணன் அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் ஆவணி மாதம் பார்த்தா இந்திரன் அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. புரட்டாசி மாதம் பார்த்தோம்னா விச்சுவான் அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் ஐப்பசி மாதம் பார்த்தா பூஜா அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் கார்த்திகை மாதம் பார்த்தா பர்சனி அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் மார்கழி மாதம் பார்த்தோம்னா அச்சன் அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் தை மாதம் பார்த்தா பகன், இந்த தை மாதத்தில் பகன் அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் மாசி மாதம் பார்த்தோம்னா துவஸ்மா அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. அப்புறம் பங்குனி மாதம் பார்த்தோம்னா விஷ்ணு அப்படிங்கிற சூரியன் வர்றாரு. இந்த சூரியனுக்கும் நம்ம பிறந்த நாளுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்குது. அப்புறமா சூரியன் பின்னாடியேவும் ஒவ்வொரு மாதமும் ஸ்ரீமன் நாராயணனும் வர்றாரு. மார்கழி மாதம் பார்த்தோம்னா கேசவாயன்னு வர்றாரு. அதே இது கார்த்திகை மாதம் பார்த்தா தாமோதராயா அப்படின்னு வர்றாரு. பன்னெண்டு நா விதமான நாமத்தோடு ஸ்ரீமன் நாராயணன் சூரியனுக்கு பின்னாடி வருகிறார். அதனால தான் சூரியனுக்கு கூட சூரிய நாராயணன் அப்படின்னு ஒரு பேர் வருது. சூரியனுக்கு பின்னாடி ஒவ்வொரு மாதமும் ஸ்ரீமன் நாராயணன் வர்றார். அதனால தான் நான் பன்னெண்டு விதமான நாமங்களே சொல்கிறோம். கேசவாய, நாராயணாய, மாதவாய, கோவிந்தாய, விஷ்ணுவாய, மதுசூதனாய, திரிவிக்ரமாய, வாமனாய, ஸ்ரீதராய, ஹரிகேசாய, பத்மநாபாய, தாமோதராய அப்படிங்கிற பன்னெண்டு பேரை நம்ம ஸ்ரீமன் நாராயணன் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய நாமங்களை நம்ம சொல்கிறோம். இப்போ இது என்ன பதிவு அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு குழந்தை இந்த பூமியில் பிறந்து விழுந்த உடனே அந்த குழந்தைக்கு தகப்பன் யார், அந்த தகப்பனுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிற நிர்ணயம் பண்ணுறதே இந்த சூரியன் தாங்க. இதை நம்ம ரொம்ப பேர் தெரியாமல் இருக்கிறோம். அதுக்காகத்தான் இந்த பதிவை அடியேன் உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். த சித்திரை மாதம் வரக்கூடிய தாதாங்கிற சூரிய தன்னுடைய தாத்தாவாகிய புலத்திய ரிஷியவே எதிர்த்தவனாக வருகிறான். அது சூரியனுடைய வேலைதான். ஒருவனுக்கு தகப்பன் வா எப்படி இருக்க முடியும், அவன் வல்லவனாக இருக்க முடியுமா, உயர்வனாக இருக்க முடியுமா அப்படின்னு தகப்பனை நிர்ணயம் பண்ணுறதே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சூரியன்தான். அதனால் நம்ம இந்த சூரியன் உள்ள மாதத்தில் தான், தமிழ் மாதங்களில் தான் நம்ம பிறந்த நாளை கொண்டாடணும். அதுவும் சுவாதியில் பிறந்த நரசிம்மரை சுவாதியில் கொண்டாடுறோம் இல்லையா, அதே போல தான் நாமும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரத்தில் நம்ம கொண்டாடணும். கொண்டாடக்கூடிய விதம் என்ன அப்படின்னா, நான் நமக்காக வாழக்கூடாது, அந்த பிறந்த மாதம் முப்பது நாட்களும் பிறருக்காக வாழக்கூடியது. ஆகவே அதில் பித்ரு தர்ப்பணம் பண்ணலாம், முன்னோர்களுடைய திதி, கோயில் குளங்களுக்கு போகிறது, பிறருக்கு சேவை செய்வது, அன்னதானம் விடுவது, இந்த மாதிரி காய் காரியங்களை செய்வதிலே தான் நாம் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரம் நமக்கு கூறுகிறது. அந்த சாஸ்திரத்தை பின்பற்ற வேண்டும். நாமும் நாம் ஒவ்வொருவரும் இந்த பதிவை பார்த்த ஒவ்வொருவரும் பிறந்த நாள் எப்படி கொண்டாட வேண்டும் என்றும் இது நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன். சூரியனுடைய பெயர்களையும் இந்த பதிவில் நான் போட்டிருக்கிறேன். ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமங்களையும் இந்த பதிவில் நான் போட்டிருக்கிறேன். ஸ்ரீமதி ராமானுஜய நமக. லட்சுமி நரசிம்மன் திருவடியிலே சரணம். நமஸ்காரம்.